அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல். இந்த மாதம் ஆடி மாதம். இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பார். கடக ராசி என்பது குரு பகவான் உச்சமடையக்கூடிய வீடு. இந்த ராசியின் தேவதை அம்பாள். இந்த மாதம் முழுவதும் குரு பகவானையும் அம்பாளையும் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை செல்வம் இல்லாதவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், படிக்கும் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் அதில் இருக்கும் தடைகள் விலகி நற்பயன் பெறலாம். குரு பகவானையும் அம்பாளையும் சூரிய பகவானையும் வணங்கி அனைவரும் நல்ல பலன்களை அடைய வேண்டுகிறேன். நன்றி.